I want ten lakhs now from Madhampatty Rangarajan போடவே இல்லையே. என் ஹஸ்பண்ட் கிட்ட தானே நான் இது பண்றேன். உங்க யார்கிட்டயும் நான் வந்து கேட்கலையே. நான் பக்கத்து வீட்டுக்காரன்ட்டையோ இல்லை வேற யார்கிட்டயோ போய் நான் கேட்கலையே. ஒரு ஒய்ஃபுக்கு தேவைன்னா அவ ஹஸ்பண்ட் கிட்ட தான் கேட்கணும்.
Meriba paneer soda. I trust Meriba.
Seven years செப்பரேஷனில் இருக்கிறேன். எனக்கும் ஸ்ருதி பிரியாவுக்கும் சம்மந்தமே கிடையாது. பசங்களுக்காக தான் நான் கம்யூனிகேட் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்க அம்மா எனக்கு தாலியில் குங்குமம் வச்சு என்னை பிளெஸ் பண்ணியிருக்காங்க. என் பையன் வந்து இப்போ தான் ஹாப்பியாக இருந்து சந்தோஷமாக அவன் சிரித்து அவனை ஒருத்தன் இவ்வளோ டேக் கேர் பண்ணுறதை நான் இப்போ தாம்மா பார்க்குறேன். எப்போவுமே நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யுன்யமாக இருக்கணும் அப்படின்லாம் வந்து என்னை பிளெஸ் பண்ணியிருக்காங்க. திடீர்னு நான் ஏதாவது கேட்கும்போது பொய் சொல்லி மாட்டிடுவார். அப்புறம் என்னை வந்து கன்வின்ஸ் பண்ணுவார். காலில் விழுவார், கட்டி பிடிச்சி கதறுவார். சாரி தங்கம், நான் தப்பு பண்ணிட்டேன், அப்படி பண்ணிட்டேன், இப்படி பண்ணிட்டேன், மன்னிச்சிடு, எனக்கு நீ இல்லாமல் வாழ முடியாது, அப்படி இப்படின்னு அழுவார். சிக்ஸ் மந்த்ஸ் டைம் கொடு, நான் வந்து ஸ்ருதி பிரியாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னார். So the so called husband Madhampatty Rangaraj தான் அதை வந்து பண்ண சொன்னதே. I stand with my husband, I protect my ஹஸ்பண்ட்னு போடுறீங்க நீங்கள். இங்கே அவர் வந்து ரெண்டு பொண்ணுங்களையும் ஏமாத்திருக்காரு. ஒன்று உங்களை, ஒன்று என்ன. ஆனால் இன்னைக்கு நீங்கள் வந்து I stand with my husband, I protect my ஹஸ்பண்ட்னு போடுறீங்க. நீங்கள் வந்து ட்ரூத்துக்கு தானே ஸ்டாண்ட் பண்ணியிருக்கணும், உண்மைக்கு தானே நீங்கள் நிற்கணும் அன்னைக்கு. ஆனால் நீங்கள் இல்லையே. என் ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜ் கிட்ட தானே நான் கேட்டேன் எயிட் லேக்ஸ். எனக்கு வந்து அந்த எயிட் லேக்ஸ் எதுக்கு கேட்டேன்னு அவருக்கும் தெரியும். அது ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ வந்து அவர்கிட்ட நான் போய் கேட்குறேன், எனக்கு இந்த எயிட் லேக்ஸ், ஏன்னா அதை வாங்க சொன்னதே அவர் தான். நீ வாங்கிக்கோ ரொட்டேஷனில், அப்புறமா நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னாரு. ஸோ அதனால நான் அதை வாங்கினேன். வாங்கிட்டு நான் ரொட்டேஷனில் கொடுக்கணும், நீங்கள் சொன்னீங்களே தரேன்னு சொன்னீங்களே கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, பேசிக்காக நான் எப்படின்னா நான் ரொம்ப இண்டிபெண்ட் பர்சன். நான் யார்கிட்டையும் ஒரு எங்கள் வீட்லேயும் சரி இல்லை நான் யார்கிட்டயுமே ஈவன் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் எனக்கு வேணும்னாலும் ரொம்ப யோசிப்பேன். கேட்கலாமா வேண்டாமா, அது எங்கள் அம்மாவாக இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும், நான் வந்து ரொம்ப யோசிப்பேன், கேட்க மாட்டேன். ஏன்னா ரொம்ப காலேஜ் முடித்த உடனே நான் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ரொம்ப இண்டிபெண்டாக என்னோட தேவைகள் நான் தான் வந்து பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி நான் இருந்தேன். அப்படி தான் என்னோட கரியருமே வந்து க்ரோத் ஆச்சுது. ஸோ அப்படி இருக்கிறம்போது நீ வேலைக்கே போக வேண்டாம், நீ என்ன மட்டும் பார்த்துக்கோ, எனக்கு நீ மட்டும் போதும் தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணவங்க மிஸ்டர் ரங்கராஜ். நான் வந்து எல்லாத்தையும் என்னோட கரியர் அவருக்காக விட்டேன். அது அவருக்கே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது என் என்னோட தேவைகளை யார் பார்த்துக்கணும்? சோ கால்ட் ஹஸ்பண்ட் மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கிட்ட கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? ஆக்சுவலி இன்ஃபேக்ட் அவர் தான் அதை கொடுக்குறேன்னு சொன்னதே. அந்த கடனை உனக்கு நான் திருப்பி கொடுத்துட்றேன், அடைச்சிடுறேன், ஆஃபீஸில் இப்போ டைட்டாக இருக்கு, ஆஃபீஸில் வந்து ஃபினான்ஸில் கேட்க முடியல, டைட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு ஒன் வீக் வெயிட் பண்ணி தங்கோன்னாரு. ஒன் வீக் ஆச்சு, திரும்பவும் போய் கேட்டேன், திரும்பவும் அவர் கொடுக்கல. எனக்கு நான் எப்படின்னா யூஸ்வலாக போய் போய் நேக் பண்ணிட்டு இருக்க மாட்டேன், கேட்டுட்டு எனக்கு அது பிடிக்காது சுத்தமாக. ஒரு வாட்டி கேட்பேன், பண்ணலையா அதை அப்படியே வச்சிருப்பேன், ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன். ஸோ அது என்னோட தேவையாக இருந்தது. என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்டேன், கேட்டுகிட்டே இருக்கிறதுக்கும் எனக்கு பிடிக்கல. அதனால நான் எழுதினேன், ஓகே நம்ம யூனிவர்ஸ் கிட்ட சொல்லுவோம், என் ஹஸ்பண்ட் எயிட் லேக்ஸ் கொடுக்க சொல்லுவோம், அதில் என்ன தப்பு இருக்கு? என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் கேட்டேன். And I want ten lakhs now. Point number ten பாருங்க மக்களே, டென் லேக்ஸ் now வேணும்னு போட்டிருக்காங்க. பணம், திமிரு, ஆணவம். Okay, I want ten lakhs now தான் போட்டிருக்கேன். I want ten lakhs now from Madhampatty Rangarajan போடவே இல்லையே. அண்ட் எல்லாத்தையும் நான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறது I want my husband, I want my husband Madhampatty Rangarajan நான் வந்து இது பண்ணியிருக்கேன். என் ஹஸ்பண்ட் கிட்ட தானே நான் இது பண்றேன், உங்க யார்கிட்டயும் நான் வந்து கேட்கலையே. நான் பக்கத்து வீட்டுக்காரன்ட்டையோ இல்லை வேற யார்கிட்டயோ போய் நான் கேட்கலையே. ஒரு ஒய்ஃபுக்கு தேவைன்னா அவ ஹஸ்பண்ட் கிட்ட தான் கேட்கணும். அண்ட் அவர் எப்படின்னா ரொம்ப பொசசிவ் என் மேல, ரங்கராஜ். நான் வந்து பொசசிவ்னா எக்ஸ்ட்ரீம் பொசசிவ் என் மேல. அதனால அவருக்கு நான் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் ஏதாவது கேட்டால் கூட லைட்டாக பேசினா கூட அவருக்கு பிடிக்காது, கோவம் வந்துடும். ஏன் இப்படி பண்ண, ஏன் இதை பண்ணுன அப்படின்னு. And he is not a person, என்ன சொல்றது, ஜென்ரலாக நம்ம ஃப்ரெண்ட்ஸை வந்து ஹக் பண்ணி ஹாய் சொல்லுவோம்ல, அதெல்லாம் அவருக்கு பிடிக்காது, ரொம்ப பொசசிவ். ஸோ அதெல்லாமே நான் ஒரு காலகட்டத்தில் வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஓகே அவருக்கு பிடிக்கல, கோவம் வருது, பொசசிவ் ஆகுறாரு அப்படின்னு நிறைய விஷயங்கள் அது பொசசிவ்னால நான் அவருக்காக நான் என்னையே மாற்றிக்கிட்டேன். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன, எல்லாமே நான் வந்து I want my husband Rangaraj to be happy with me always. இதுலலாம் என்ன தப்பு இருக்குன்னு தெரியல, it's an affirmation. அதுக்கப்புறம் என்ன போட்டிருந்தாங்க, ஆ டிவோர்ஸ், ஆமாம் பாருங்க என்னையும் அவரையும் பிரிக்கிறார்கள். Okay fine. நான் என்ன கேட்குறேன்னா, அவர் first of all seven years செப்பரேஷனில் இருக்கிறேன். எனக்கும் ஸ்ருதி பிரியாவுக்கும் சம்மந்தமே கிடையாது, பசங்களுக்காக தான் நான் கம்யூனிகேட் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
அண்ட் நான் ஆஹ், அவங்க வீட்டுக்கெலாம் போயிருக்கேன். ஆஹ் என்னோட மாமனார் மாமியார் வீட்டுக்கு போயிருக்கேன். அங்கே அந்த மாதிரி ஆஹ் எந்த பர்சனையும் நான் பார்த்தது கிடையாது. அண்ட் இன்ஃபேக்ட் இவர் என்கிட்ட வந்து என்னை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஸ்ருதி பிரியா கிட்ட சொல்லிட்டாரு. ஆஹ் ஸ்ருதி பிரியாவுக்கு ஓகே சொன்னா தங்கம் எல்லாமே okay, she doesn't have any problem நம்ம கல்யாணம் பண்ணதில் அப்படின்லாம் தான் சொன்னார் என்கிட்ட. ந- நிறையா பொய் சொல்லு பொ- பொய் சொல்லி இது பண்ணிடுவார் என்ன, ஓகேவா? ஆஹ் மா திடீர்னு நான் ஏதாவது கேட்கும்போது பொய் சொல்லி மாட்டிடுவாரு. ஆஹ் அப்புறம் என்னை வந்து கன்வின்ஸ் பண்ணுவார், காலில் விழுவாரு, கட்டி பிடிச்சி கதறுவார், சாரி தங்கம் நான் தப்பு பண்ணிட்டேன், அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன், மன்னிச்சிரு, எனக்கு நீ இல்லாமல் வாழ முடியாது அப்படி இப்படின்னு அழுவார். ஸோ எனக்கு அந்த உண்மைகள் அஹ், தெரிய வரும்போது நான் கேட்குறேன், ஏன் இப்படி போய் சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது அழுறாரு, காலில் விழுந்து, இதே ரூம் இதான் காலில் விழுந்து அழுறாரு, ஆஹ் மன்னிச்சிரு அப்படின்னு சொல்றாரு. சரி ஓகே. அப்போ கூட I tried calling her on ஸ்பாட்ல, she didn't pick my call. And then அவர் வந்து என்கிட்ட வந்து சொல்றாரு சாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. அந்த எக்ஸ்பிளனேஷனில் என்கிட்ட வந்து சொல்றாரு, சிக்ஸ் மந்த்ஸ் டைம் கொடு, நான் வந்து ஸ்ருதி பிரியாவை டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னாரு. ஆஹ் நான் வந்து எதுவும் சொல்ல, சரி ஓகேன்னு விட்டுட்டேன். ஸோ அவர் சொன்ன அந்த ஒரு வேர்டை வந்து இது பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அந்த அஃப்ரிம்ல எழுதினேன். இது என் ஹஸ்பண்ட் ரங்கராஜ் சொன்னதை நான் எழுதினேன். அண்ட் அந்த மெசேஜஸ் கான்வர்சேஷன் வருவோம். அது வந்து எப்படின்னா, ஆஹ் இவர் நிறைய பொய் சொல்லி மாட்டுவாருன்னு சொன்னேன்ல என்கிட்ட. ஸோ அந்த மாட்டின ஒரு ஒரு சுச்சுவேஷனில் நான் கேட்குறேன் அவர்கிட்ட, அவர் அதை வந்து என்னை கன்வின்ஸ் பண்ணுறாரு. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா கால் பண்ணி பாரு அப்படின்னாரு. கால் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னாரு. ஆனால் என் நம்பர்லேருந்து கால் பண்ண முடியாதுன்னாரு. ஏன்னு கேட்டேன். இல்லை ஸ்ருதி பிரியா என்னை பிளாக் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னாரு. பட் உண்மைதான், ஸ்ருதி பிரியா ஆஹ் அவர் நம்பரை பிளாக் பண்ணி தான் ஆஹ் இருந்துச்சு. ஏன்னா என் முன்னாடி கால் பண்ணாரு, ஃபோன் பிளாக்ட், ஸோ ரீச் பண்ண முடியல. அப்போ என் நம்பர்லேருந்து கால் பண்ணுனாரு. நான் கால் பண்ணேன், எடுக்கல. அப்போ அவர் தான் சொல்றாரு, அந்த லிவிங் ரூம்ல உட்காந்து சொல்றாரு, இந்த மாதிரி மெசேஜ் போடு, மெசேஜ் போட சொன்னது, மெசேஜை இது பண்ணி கொடுத்ததும் அவர் தான். வீட்டில் தான் இருந்தார், என் பக்கத்தில் இருந்தார், ஓகேவா? So the so called husband Madhampatty Rangaraj தான் அதை வந்து பண்ண சொன்னதே.
ஸோ அதுக்கான அந்த வீட்டில் பக்கத்தில் இருந்து எல்லாமே சொல்லி கொடுத்து பண்ண சொல்லிட்டு, எனக்கு தெரியல இங்கே ஆக்சுவலி நீங்கள் வந்து I stand with my husband, I protect my ஹஸ்பண்ட்னு போடுறீங்களே, நீங்கள் இங்கே அவர் வந்து ரெண்டு பொண்ணுங்களையும் ஏமாத்திருக்காரு. ஒன்று உங்களை, ஒன்று என்ன. ஆனால் இன்னைக்கு நீங்கள் வந்து I stand with my husband, I protect my ஹஸ்பண்ட்னு போடுறீங்க. நீங்கள் வந்து ட்ரூத்துக்கு தானே ஸ்டாண்ட் பண்ணியிருக்கணும், உண்மைக்கு தானே நீங்கள் நிற்கணும் அன்னைக்கு. ஆனால் நீங்கள் இல்லையே. எத்தனையோ பெண்கள் இந்த ரீசன்ட் இஷ்யூஸில் என்னை வந்து ரீச் பண்ணுறாங்க. ரங்கராஜ் வந்து இது பேட்டர்னாக பண்ணிட்டு இருக்காரு, எங் என்ன என் எங்களையும் இப்படி பண்ணியிருக்காருன்னு அத்தனை பொண்ணுங்க வந்து மெசேஜ் பண்ணுறாங்க. என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, இது பேட்டர்னாக பண்ணுறாங்க, கோஸ்ட் அவுட் பண்ணுறாரு. அதுவும் மெயினாக டிவோர்ஸ் ஆன அவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிவோர்ஸ் ஆன பெண்கள், இல்லை டிவோர்ஸ் பண்ண வைக்கிறாரு, அந்த மாதிரி தான் என்கிட்ட இருக்குங்க மெசேஜஸ். ஸோ அவங்க எல்லாரும் சொல்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஒரே மாதிரி கோஸ்ட் அவுட் பண்ணி போயிருக்காரு, ஒரு க்ளோசர் கொடுக்காம. அப்ப நீங்க அத்தனை பேருக்கும் நீங்க நின்றுக்கணும்ல, ஏன் நிக்கல? அது எவ்வளோ பெரிய அந்த பொண்ணுங்களோட சாபம், அந்த பொண்ணுங்களோட கர்மா சுத்திக்கிட்டே வரும்ல. உண்மைக்காக நின்று இருக்கணும்ல, ஏன் ஸ்டாண்ட் எடுக்கல?
Meriba paneer soda. I trust Meriba.